The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. Stephen Hawking சர்க்கரை நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு நடைப்பிணமாக, இல்லை நடைப்பிணமாம் அப்படின்னு சொல்ல முடியாது, சர்க்கரை நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு முடங்கி போன நிலையில் இந்த உலகத்தையே, அதாவது பிரபஞ்சத்தையே முழுமையாக முடிந்த அளவு ஆய்வு செய்த ஒரு மனிதர். அவரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகலாம். Stephen Hawking ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜனவரி எட்டாம் நாள் இங்கிலாந்தில் தான் பிறக்கிறாரு, ஆக்ஸ்போர்டில். அவருடைய குடும்பம் வந்து ஒரு நல்ல செழிப்பான ஒரு குடும்பம் இல்லை, அதே சமயம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு குடும்பமும் இல்லை, ஏழை எளிய குடும்பமாகவும் அது இருக்கல, அது ஒரு மிடில் கிளாஸ் குடும்பமாக தான் இருந்தது. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே ஒரு நல்ல படிப்பாளியா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவருக்கு படிப்பு அப்படின்னாலே அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயமாகத்தான் இருந்துகிட்டு இருந்தது. உண்மையில் அது ஸ்டீஃபன் அவர்களே வந்து அது பல இடங்களில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் போக போக அவருக்கு அறிவியலில் அதிகமான ஆர்வம் அதிகரிச்சது. தொடர்ந்து அறிவியலை அதிகமாக படித்ததுடைய விளைவு அவர் எந்த நிலைக்கு உயர்ந்தார் அப்படிங்கிறது சரித்திரம் தெளிவாகவே சொல்லுது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு வரக்கூடிய ஞாபகம் என்ன? ஒரு முதிர்ந்த தோற்றத்தில் கொஞ்சம் விகாரமான முகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு முதியவர், முடங்கி போன நிலையில் சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டே இருப்பார். அவருக்கு பேச வராது, எழுத வராது, எழுந்திருச்சு நடக்க வராது, கை கால் அசைக்க வராது, இப்படி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள் இருபத்தி ஒரு வயது வரைக்கும் துள்ளி திரிந்து விளையாடி கொண்டிருந்தவர் ஒருத்தராகத்தான் இருந்தார். அவருடைய நண்பர்களோடு நீச்சல் பழகியிருக்கிறார், ரன்னிங்கில் ஓடி இருக்கிறார், மரத்து மேலெல்லாம் ஏறி இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் விளையாட்டு பொம்மைகள் செஞ்சுருக்கிறாரு, பறக்கிற விமானங்கள் எல்லாமே டாய் தான் செஞ்சு பார்த்துருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேயே பழைய பொருட்களை வச்சு நண்பர்களோட உட்காந்து கம்ப்யூட்டரை கூட உருவாக்கி விளையாடி இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இருந்தவர் தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள். ஆனால் திடீர்னு அவருக்கு வந்து சில பிரச்சனைகள் உடலில் தெரிய ஆரம்பிச்சது. பதிமூணு வயசுலேருந்து அந்த பிரச்சனை நமக்கு தெரிந்த அவருடைய உடல் அவருடைய மூளையின் கட்டுப்பாட்டை இழக்க ஆரம்பிச்சது. என்ன பண்ணுவார்னா, நடந்துக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு கட்டுப்பாட்டை இழந்து விழுவார். ஆரம்பத்தில் அதை ஸ்டீஃபன் அவர்களே கவனிக்கலை, ஏதோ தடுக்கி விழுந்துட்டோம், ஏதோ போகிற போக்கில் தடுக்கி விழுந்துட்டோம், இப்படியே தான் நினச்சி கொண்டே இருந்தார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது நாளாக நாளாக இந்த நிகழ்வு அடிக்கடி நடக்கும் பொழுது இதை கூர்ந்து பார்க்கக்கூடிய அவருடைய தந்தை அவருக்கு வந்து ஒரு ஒரு டவுட் வந்தது. அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா, கூட்டுட்டு போயிட்டு மருத்துவர்கள்கிட்ட செக் பண்ணுறாங்க. அப்போ குடும்ப மருத்துவர் சில டெஸ்டெல்லாம் எடுக்கணும், இவருக்கு எனக்கு டவுட்டாக இருக்குது, நீங்கள் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ ஸ்பெஷல் டாக்டர்கிட்ட போய் பரிசோதனை பண்ணும்போது தான் அந்த டாக்டருங்க சொல்கிறாங்க, இவருக்கு வந்திருக்கிற வியாதி ஏஎல்எஸ் அப்படிங்கிற ஒரு அரிய நோய். அந்த ஏஎல்எஸ் நோய் அப்படின்னா என்ன அப்படின்னா, அது நரம்பியல் சம்பந்தமான நோய். அதாவது மூளை நரம்புகள் மீதான கட்டுப்பாட்டை இழந்துரும். மூளை சொல்கிறத உடல் கேட்காது. அதாவது இந்த கை கால்லாம் வந்து இயங்காமல் போகும். இயங்காமல் போகும் அப்படின்னு சொன்னாக்கா பக்கவாதம் அப்படின்னு நினச்சக்கூடாது. அந்த வாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து நரம்புகள் வந்து அப்படியே இறுக்கமாக மாறி ஃப்ரீஸ் ஆகும். அப்போ கை கால்லாம் வந்து இழுக்க முடியாது, அதுக்கப்புறம் அதை உதற முடியாது, கை காலை வந்து நீ நீட்ட முடியாது, இது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் இது வாதம் இல்லை, இது ஒரு அரிய வியாதி. இந்த வியாதி இருக்கிறவங்களுடைய கை கால் வந்து ஃப்ரீஸ் ஆகாது, நம்மளை போலவே அந்த கை கால்லாம் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் மூளை கட்டுப்படுத்த முடியாது. எப்படின்னா, இப்போ நம்ம நினச்ச அந்த விரலை அசைக்கிறோம், கையை தூக்குறோம், சொறிகிறோம், திரும்பி பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரியான கட்டளை எல்லாம் மூளை சொல்லும் போது இந்த உடல் கேட்கும், உடல் உறுப்புகள் கேட்கும். ஆனால் இந்த ஏஎல்எஸ் வியாதி இருக்கிறவங்களுடைய மூளை சொல்லும் பொழுது இந்த உடல் வந்து கேட்காது, உடம்பு ஃப்ரீஸ் ஆகாது. ஆனால் இவங்களால் கை காலை அசைக்க முடியாது. இதுதான் இவர்களுடைய நிலை. இப்படிப்பட்ட ஒரு வியாதி ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னாக்க, இந்த வியாதி வந்தவர்கள் குறைந்தபட்சம் ரெண்டுலேருந்து ரெண்டரை வருஷத்துக்குள்ளே இறந்துருவாங்க. அதிகபட்சம் அஞ்சு வருஷத்தை இவங்க தாண்ட மாட்டாங்க. இப்படி ஒரு அரிய வியாதி தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவங்களுக்கும் வந்து சேருது. இந்த வியாதி இவருக்கு வந்து சேர்ந்த உடனே இவர் நம்பிக்கையை இழந்துட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. இவருக்கு எத்தனையோ சிகிச்சைகள்லாம் கொடுக்குறாங்க, ஆனால் எந்த சிகிச்சை கொடுத்தாலும் குணமாகாது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லிடுறாங்க. அப்போ இவர் ஒரு சிகிச்சையை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது மருத்துவமனையில் தங்கிட்டு இருக்காரு. இருபத்தி ஒரு வயசு, இருபத்தி ஒன்றாவது பிறந்த நாளை ஆக்ஸ்போர்டில் அவர் கொண்டாடிட்டு தான் அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் அவர் முடங்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவங்க வந்து மருத்துவமனையில் தங்கி வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே அந்த கூட இருந்த நோயாளிகள் இருக்காங்க பாருங்கள், அங்கேயே படுக்கையில் தங்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அந்த நோயாளிகளையும் பார்க்குறாங்க. அந்த நோயாளிகளுக்கும் இவரை போலேயே கொடூரமான வியாதிகள், கேன்சர் உட்பட ஏகப்பட்ட வியாதிகளோடு அங்கே மக்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த வியாதியோடு இருக்கிறவங்க யாருமே இவரை மாதிரி துக்கமாக இல்லை, எல்லாருமே ஒரு உற்சாகமாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் லுகேமியா அப்படிங்கிற ஒரு வியாதி, கேன்சர் மாதிரியான ஒரு வியாதி ஒரு சிறுவனுக்கு இருந்தது. அந்த சிறுவனும் உற்சாகமாக இருந்து பின்னால் அவனும் இறந்துட்டான் அந்த மருத்துவமனையிலேயே. இதையெல்லாம் பார்த்து ஸ்டீஃபன் மனசு மாறுறாரு. தானும் இதே மாதிரி உற்சாகமாக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. பொதுவாக இந்த வியாதி வந்தவங்க அவங்க வாழ்ந்த எந்த ஒரு தடமும் அடையாளமும் தெரியாமலேயே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க போய் சேர்ந்துருவாங்க. ஆனால் ஸ்டீஃபன் அப்படி இருக்கலை. இன்னும் சொல்லப்போனால் ஸ்டீஃபன் அவர்களுக்கு இந்த ஏஎல்எஸ் வியாதி தான் திருப்புமுனையாகவே இருந்தது. அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், நாம் வாழ போகிறது கொஞ்ச நாள் தான், மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க உங்களுடைய வாழ்நாள் சுருக்கப்பட்டு விட்டது, கொஞ்ச நாள் தான் நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னு. அப்போ ரெண்டரைலேருந்து ஒரு அஞ்சு வருஷம். அப்போ இந்த வாழ்நாளுக்குள்ளேயே நம்ம பெரிய சாதனையை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சவர், பயனுள்ள வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சவர் கல்வி மூலியமாக அதை செய்ய நினைச்சார். ஏன்னா இதுக்கப்புறம் இவரால் எந்த ஒரு களப்பணியும் செய்ய முடியாதுங்கிறதுனால கல்வி மூலியமாகவே எதுவும் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் என்ன பண்ணுறாருன்னா, தனக்கு ஆர்வமாக இருக்கக்கூடிய அந்த அறிவியல் துறையை வந்து அவர் கையில் எடுக்கிறார். அப்போ ஒரே இடத்துல உட்கார்ந்தவர் பிரபஞ்சம் முழுக்க அவர் படிக்கிறார். ஏராளமான விஷயங்களை அவர் ஆய்வு செய்யும் பொழுது ஏராளமான புதிய கருத்துக்கள், புதிய ஆய்வுகள் எல்லாமே வந்து தெளிவாக தெரியும் பொழுது அறிக்கைகளாக வெளியே விட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லாமே ஆய்வு அறிக்கைகள் தான். எல்லாம் உலகமே திணறுது. இவர் கொடுக்கக்கூடிய ஆய்வு அறிக்கைகளை பார்க்கும் பொழுது பிரமிப்பாக இருக்குது. மாணவராக இருந்து கூட ஆசிரியர்கள் வந்து அவரை வந்து ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலைமை வந்து மாறுது. அப்போ இவருடைய ஆய்வறிக்கைகள்லாம் பார்க்கும் பொழுது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய பல மொழிகளில் அது மொழிமாற்றம் செய்யப்படுகிறது. அதாவது ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து ஆய்வறிக்கைகள் வெளியிட்டார் அப்படின்னு சொன்னாக்கா அவரால் எழுத முடியாது. அப்போ அது எப்படி தயாராகுது அப்படின்னு சொன்னாக்கா அந்த நேரத்தில் அவரால் பேச முடியும். அப்போ கூட இருந்த உதவியாளர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இவர் சொல்ல சொல்ல அவர் எழுதுறாரு. அப்போ எழுதப்பட்டதுக்கு அப்புறம் அவர் மறுபடியும் சரிபார்த்து எங்கெங்கே திருத்தணுமோ அதெல்லாம் சரிப்படுத்தி தான் அந்த ஆய்வறிக்கைகள் வெளியிடப்படுது. இந்த ஆய்வு அறிக்கைகள் மூலியமாக ஸ்டீஃபன் ஹாக்கிங் உலகம் முழுவதும் பிரபலமானது மட்டுமல்லாமல் சர்வதேச விருதுகளை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருந்தார். இது போக பல மொழிகளில் அவருடைய அறிக்கைகள் மொழிமாற்றம் செய்யப்பட்டு பல இடங்களில் அவருடைய ஆய்வறிக்கைகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது. விஞ்ஞானிகளுக்கு ரொம்ப இளம் விஞ்ஞானிகளுக்கு ரொம்பவும் அந்த ஆய்வறிக்கைகள் பலனுள்ளதாக இருக்குது. அந்த அளவுக்கு இவருடைய ஆய்வறிக்கைகள் ரொம்ப தெளிவான முறையில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ இதன் காரணமாக ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோடைய நிலை என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப உயரத்துக்கே அவர் போகிறாரு. பொதுவாக விஞ்ஞானிகள் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம நினைவுக்கு ரெண்டு பேர் டக்குன்னு ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒன்று நியூட்டன், அப்புறம் ஐன்ஸ்டீன். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ ஞாபகத்துக்கு வர்றது ஸ்டீஃபன் ஹாக்கிங்கிற அளவுக்கு அவர் வந்து உயர்ந்தார். அப்போ ஒரு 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 வாழ்க்கையை வந்து சலிப்பு சலிப்பாக வாழ்ந்த வாழ்க்கை அப்படின்னு வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் கிட்ட கேட்டாக்கா, இந்த வியாதி வர்றதுக்கு முன்னாடி தான் என்னுடைய வாழ்க்கை சலிப்பாக இருந்தது அப்படிங்கிறாரு. அப்போ இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாழ்க்கை எனக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய அந்த பேச்சு வந்து இருந்தது. அவருடைய நம்பிக்கை தினம் தினம் அவருடைய நம்பிக்கை வந்து உற்சாகம் குறையாம தான் இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா, ஸ்டீஃபன் ஹாக்கிங் வளர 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 பொறாமைகளும் அதிகரிக்கும்ல. பொதுவாக ஒரு மனுஷன் வந்து ஒரு சாமானிய நிலையிலிருந்து மேலே நோக்கி வர்றான் அப்படின்னு சொன்னாக்கா சில பேருக்கு பொறாமைகள் இருக்கும். அதுவும் விஞ்ஞானியாக ஒரு மனுஷன் மேலே அப்படியே எழுச்சியோடு வரும் பொழுது மற்ற விஞ்ஞானிகள் இருக்காங்கல்ல, இந்த சீனியருங்கள்லாம் கூட இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பொறாமை இருக்கும்ல. ஏன்னா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு நியூட்டன் ரேஞ்சுக்கும் ஐன்ஸ்டீன் ரேஞ்சுக்கும் ஒருத்தர் வந்து உயர்றாரு அப்படின்னு சொன்னாக்க அப்போ மற்ற விஞ்ஞானிகளுக்கு எப்படி இருக்கும் அதே துறையை சேர்ந்தவங்களுக்கு? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் கொடுக்குற அறிக்கைகள்லாம் வந்து தவறானது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க பரப்புறாங்க. என்ன காரணம்னா, இப்படி சொல்லியாவது நாம் பிரபலமாக மாட்டோமா, நாம் உயர மாட்டோமா அப்படின்னு. ஆனால் அவங்க செஞ்ச அந்த தவறான விஷயங்கள் எதுவுமே மக்கள்கிட்ட நிற்கவே இல்லை. விஞ்ஞான ரீதியாக அறிவியல் ரீதியாக எல்லாமே தகர்க்கப்பட்டுடுச்சு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்குடைய கருத்துக்கள் மட்டும்தான் நிலையானதாக நின்னது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் மேலே அவதூறான விஷயங்களும் பரப்பப்பட்டது. அவர் வந்து குடிக்கிறாரு, அவர் வந்து குடிக்கு அடிமையாயிட்டாரு அப்படின்னு. இது செய்தித்தாள்கள்லாம் வரும்பொழுது மக்கள்லையும் சில பேர் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் யாருடைய வேலை அப்படின்னு சொன்னாக்கா பொறாமை கொண்ட மற்ற விஞ்ஞானிகளுடைய வேலை. அப்போ இந்த சூழ்நிலையில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அதை பற்றி சொல்கிறாரு.
பொதுவாக என் மேலே பலவிதமான அவதூறுகள் கொடுக்கப்பட்டுச்சு. குறிப்பாக நான் குடி குடிக்க அடிமையாயிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுலேயும் இந்த பேப்பர்லலாம் அது வந்த உடனே மக்கள் அதை நம்பிட்டாங்க. ஆனால் உண்மையில் நான் குடிக்கு அடிமையாகவும் இல்லை, நான் குடிகாரனும் இல்லை அப்படின்னு மிக தெளிவாகவே அவர் வந்து மறுத்துட்டார். அதே மாதிரி ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, அவரை சந்திக்கும் போதெல்லாம் பல பேர் கேள்வி கேட்பாங்க. பொதுவாக எந்த துறையை சேர்ந்தவங்களை யார் சந்தித்தாலும் அது சம்மந்தமான கேள்விகள் கேட்கறது வழக்கம். அப்போ ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை சந்திக்கும் பொழுது பெரும்பாலும் ரெண்டு கேள்விகள் தான் கேட்கப்பட்டுச்சு. ஒன்று அவருடைய உடல்நிலை, இன்னொன்று கடவுள் பற்றிய நம்பிக்கை. ஏன்னா இவர் இவருடைய ஆராய்ச்சி எல்லாமே பிரபஞ்சத்தை பற்றிய விண்ணை பற்றிய ஆராய்ச்சி அப்படிங்கிறதுனால கடவுளை பற்றிய கேள்வியும் அவர்கிட்ட கேள் கேட்கப்பட்டுச்சு. ஏன்னா இவருடைய ஆய்வு எல்லாமே விண்வெளியை பற்றியும் அந்த பிரபஞ்சத்தை பற்றியும் இருக்கிறதுனால கடவுளை பற்றின ஒரு ஒரு கேள்வி வந்து எப்போதும் அவர்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தார். நான் என்னுடைய ஆராய்ச்சியில் கடவுளை தேடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். பிக் பேங் தேரியின் அடிப்படையில் தான் இந்த பிரபஞ்சம் உண்டாச்சு அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அப்போ பிக் பேங் தேரிக்கு முன்னாடி காலம் இருந்ததா நேரம் இருந்ததா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது காலம் நேரம் ரெண்டுமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரியல. அதனால் அந்த நேரத்தில் கடவுள் அங்கே இருந்ததாகவும் எனக்கு தெரியல. அதனால் இந்த கேள்வியே அர்த்தமற்றது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் கடவுள் நம்பிக்கை கொண்டவங்களை அவர் விமர்சனம் பண்ணது கிடையாது, கடவுளையும் அவர் விமர்சனம் பண்ணது கிடையாது. பூமியை பொறுத்த வரைக்கும் அதோடைய வடிவத்தை அதுவாகவே தான் தகவமைச்சுக்கிச்சு. காலம் காலமாக ஒரு மாதிரி தான் இன்னைக்கு இருந்த நிலையை வந்து அது வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங். இது போக இந்த பிரபஞ்சம் ஒரு ஒழுங்கமைப்பான வடிவத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒப்புக்கொள்கிறார். இது போக பூமி இந்த நிமிஷம் வரைக்கும் பாதுகாப்பானதாகத்தான் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவர் ஒத்துக்கொள்கிறார். ஆனால் கடவுளை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஆய்வில் நான் கடவுளை தேடலை. அப்போ ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆராய்ச்சியில் அவர் கடவுளை தேடலைங்கிறத அவர் வந்து பதிவு பண்ணுறாரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்குடைய பேச்சை பொறுத்த வரைக்கும் அது எப்போ தடையாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. அப்போ அது வரைக்கும் நல்லா பேசினாரா அப்படின்னா உதவியாளர்கள் மூலயமா அவர் வந்து பேசுவார். தன்னுடைய உதவியாளர்கிட்ட அவர் பேசும்பொழுது அவர் கூடவே இருக்கிறதுனால அவர் என்ன சொல்கிறாருங்கிறது புரியும். அப்போ உதவியாளர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்கா எதிரில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ மக்கள்கிட்ட இவர் இப்படி தான் தொடர்பு கொண்டிருந்தார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பேச்சு வந்து தடைப்பட ஆரம்பிச்சது. சில வார்த்தைகள் உச்சரிக்கும் பொழுது உதவியாளர்களுக்கே புரியாத ஒரு நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. இழுத்து இழுத்து பேசுவார், ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப பலமுறை சொல்லுவார். அப்போ அவங்களுக்கு புரியும், அவங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. இப்படி தான் அந்த நிலைமை இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அந்த பேச்சும் முழுமையாக தடைப்பட்டுச்சு. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஜெனீவாவில் சான் நகருக்கு வந்து ஒரு கருத்தரங்குக்காக போகிறாரு. அப்போ போகும்பொழுது அவருக்கு அந்த நிமோனியா அட்டாக் வருது. பயங்கரமான ஒரு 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 நுரையீரல் தொற்றுன்னு சொல்லுவாங்கல்ல, இன்ஃபெக்ஷன், அது வருது. முழுக்க முழுக்க அந்த சளி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நுரையீரல் முழுக்க பரவி இருக்கு. மூச்சு விட முடியல, திணறாரு. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் வந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு தான் முதல்ல மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் கூட இருந்த அவருடைய மனைவி எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வேற வழி இல்லாமல் இந்த தொண்டையில் வந்துட்டு ஒரு ஓட்டை ஒன்று போட்டு அது வழியாக அவரை சுவாசிக்க வைக்கலாங்கிற அந்த முடிவுக்கு வர்றாங்க. அப்படி பண்ணும் பொழுது முழுமையான முறையில் ஸ்டீஃபன் அவர்கள் தன்னுடைய பேச்சை இழந்து விடுகிறார். அவருடைய பேச்சு தடைபட்டு விடுகிறது. ஆனால் அதுக்கப்புறமும் அவர் தன்னுடைய ஆய்வை விடலை. இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அந்த பேச்சு தடைப்பட்டதுக்கு அப்புறம் தான் இன்னும் அமைதியான முறையில் பல ஆய்வுகள் செய்கிறாரு. நிறைய புத்தகங்கள் எழுதுறாரு. எப்பவுமே விஞ்ஞானிகளுடைய புத்தகங்கள் பெருசாக விற்பனை ஆகாது. ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்களுடைய ஆய்வறிக்கைகளும் சரி, அவர் எழுதக்கூடிய புத்தகங்களும் சரி, விற்று தீர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய பல மொழிகளில் புத்தகங்கள் வரும், எல்லா மொழிகள்லையும் புத்தகங்கள் பரபரப்பாக விற்பனையாகும். அந்த அளவுக்கு அவர் பிரபலமானவராக இருந்தவர் மட்டுமல்ல, சாமானிய மக்களுக்கு கூட அந்த அறிவியல் ஆய்வுகள் புரியிறபடி எழுதி வெளியிடுவார். அதுதான் அவருடைய தனித்திறமை. அதனால தான் அவர் பல கோடி மக்கள்கிட்ட அவருடைய பேர் போய் சேர்ந்தது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பேச்சு தடைப்பட்டதுக்கு அப்புறம் கூட கணினி வழியாக, அதாவது கம்ப்யூட்டர் வழியாக அவர் மக்களை தொடர்பு கொண்டிருந்தார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஏஎல்எஸ்ங்கிற அந்த ஒரு வியாதி அவரை தாக்கும் பொழுது மருத்துவர்கள் மட்டுமல்ல, அவர் கூட இருந்தவங்க கூட இவர் பிஹெச்டி முடிக்கிற வரைக்கும் கூட தாங்க மாட்டார், அதாவது அஞ்சு வருஷம் கூட அவர் வந்து தாங்க மாட்டார் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த சொன்ன நாள்ல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷம் அவர் வந்து உயிர் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய மொத்த வாழ்நாள் எழுபத்தி ஆறு அல்லது எழுபத்தி ஏழு வயது. இது சராசரி மனிதர்களுடைய வயதை விடவும் அதிகம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இருபத்தி ஐந்து வயதில் அவர் வந்து இறந்து போயிருக்கணும் அப்படின்னு வந்து நினச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வாழ்ந்தது எழுபத்தி ஆறு வயது அல்லது எழுபத்தி ஏழு வயது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி தான் அவர் இறந்தார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்களுடைய ஆய்வுகளில் பல கேள்விகளுக்கு வந்து விடை கிடைச்சிருக்கு. இன்னும் சில கேள்விகளுக்கு அவரால் பதில் கொடுக்க முடியல அப்படின்னாலும் அடுத்து வர்றவங்களுக்கு படிக்கட்டுகள் மாதிரி அவருடைய ஆய்வறிக்கைகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக பிளாக் ஹோல் அது என்ன ஏது அப்படின்னு எல்லாரும் தெரியாமல் முழிச்சாங்க. அதற்கான சரியான பதிலை இவரால் கொடுக்க முடியல அப்படின்னாலும் கூட இன்னும் நெருக்கமான நிலைக்கு அடுத்தவங்க போகிறதுக்கான ஆய்வறிக்கைகள் எல்லாமே அவர் வந்து வெளியிட்டிருக்கார் பிளாக் ஹோல் சம்பந்தமாக. இன்னும் அதிகமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த ஏலியன்ஸ், அதாவது ஏலியன்ஸ் இருக்காங்களா இல்லையா, வேற்றுக்கிரகவாசிகள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எப்பவுமே இந்த விண்ணியல் சார்ந்த விஞ்ஞானிகள் வந்து அதையும் சேர்த்து தான் ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவங்க கிட்ட கேள்வி கேட்கப்படுது, நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு. ஏலியனை பொறுத்த வரைக்கும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் மறுக்கவே இல்லை. நம்மளையும் மீறி வேறு இடங்கள்ல பல விதமான உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், வேற்றுகிரகவாசிகள் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க இருந்து இந்த பூமிக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்கும் பொழுது அதுக்கும் அவர் பதில் சொல்கிறாரு. எப்படி யூரோப்பை சேர்ந்தவங்க அமெரிக்கா கண்டத்தில் கால் வைக்கும் பொழுது அங்கிருந்த அந்த மாயன் மக்கள், ரெட் இண்டியன்ஸ் அழிக்கப்பட்டாங்களோ அதே மாதிரியான நிலை நமக்கும் வரலாம் அப்படிங்கிறாரு. அதாவது வேற்றுகிரகவாசிகள் பூமிக்கு வரும் பொழுது. ஆனால் இப்போதைக்கு அது வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் முடங்கி போய் ஒரு மூலையில் உட்காந்துருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா இன்றைக்கி அவர் யார் அப்படின்னு வந்து யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அவருடைய ஆய்வறிக்கைகள் பல பேருக்கு, பல கோடி பேருக்கு உதவிகரமாக இருந்திருக்காது. ஆனால் அவர் சாதிக்கணும், நம்மளுடைய வாழ்நாள் நமக்காவது பலன் கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற நிலையில் அவர் செயல்பட்டார். அவர் சாதித்ததோ மிகப்பெரிய அளவில் இருந்தது. இன்னைக்கு ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை நினைத்து அவருடைய தாய்நாடு யூகே பெருமை கொள்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.